மீஞ்சூரை அடுத்த காட்டுப்பள்ளியில் இயங்கி வரும் L&T கப்பல் கட்டும் நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளராக வேலை பார்த்து வந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அமரேஷ் பிரசாத் என்பவர் செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரவு அங்குள்ள வட மாநில தொழிலாளர்கள் தங்கும் குடியிருப்பில் வீட்டின் மாடியில் ஏறும்போது தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. சடலத்தை மீட்ட காட்டூர் காவல்துறையினர் உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை அரசு ஸ்டாலின் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வடமாநில தொழிலாளி உயிரிழந்தது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் அவருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கூறி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர்கள் மீது வடமாநில தொழிலாளர்கள் கற்களை வீசி அட்டூழியத்தில் ஈடுபட்டனர். பத்துக்கும் மேற்பட்ட போலீசாருக்கு காயம் ஏற்பட்டது. காவல்துறையினர் கண்ணீர் புகை வீசியும் தடியடி நடத்தியும் அவர்களை விரட்டி அடித்தனர். அட்டூழியத்தில் ஈடுபட்ட வடமாநில தொழிலாளர்களை குடியிருப்பில் விரட்டியடித்த காவல்துறையினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை பிடித்து கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.